மச்சான், பிரபு சார் கூப்பிடுறாரு பார்.
பேசு பேசு மாப்ள.
சார் ஆமா சார், ஆமா சார். சார் ஆமா சார், இந்த ஃப்ரெண்டு வீட பார்க்கில் நிக்கிறேன் சார். ஐயோ சரி சார், சரி sir. Ah okay sir, okay sir. மச்சான் அது ஓ இரியா இரியா பிரபுதேவா கூப்பிடுறாரு பார். சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க? Okay okay sir, okay sir. Hindi படம் போறீங்களா? சரி சார், சரி. ஆ okay okay sir, okay sir, okay sir. ம் மச்சான், இந்த சினிமாக்காரங்க கூட வச்சிருக்க தொடர்பு இருக்க, ஐய பெரிய இதுவா இருக்கியா, தொந்தரவா இருக்கே.
ம் ம் கக்கூஸ் கான்ட்ராக்ட் தானே?
உனக்கு எப்படி தெரியும் நான் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்தது?
அட கிறுக்கா, நீ பேசும்போது காத்துல அப்படியே மிதந்து என் காதுல விழுந்துச்சு. சினிமாக்காரங்க வீட்டுல கக்கூஸ் எல்லாம் கிளீன் பண்றதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்காமே.
ம்.
பிரபு சார் வீட்டுல கக்கூச சரியா கிளீன் பண்ணலன்னு சொல்லி உன்னை கழுவி கழுவி ஊத்துனார்ல. ஓடுற.